மொத்தமா எவ்வளவு கல்யாணம் பண்ணிருக்கீங்க? எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு?
முதல் அந்த பொண்டாட்டி, ரெண்டாவது வந்து அந்த கருப்பு கட்டி வச்சாங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த அம்மாவை கட்டி வச்சாங்க, இதுக்கு தாலி கட்டினா. யார் ஒருத்தர் எனக்கு தாலி கஞ்சி கொடுக்குறாங்களோ அவங்க எனக்கு பொண்டாட்டி.
பெரிய சோழர் பரம்பரை.
யார் இந்த கற்பகம்?
எங்க ஊர் அந்த பாப்பா.
பாப்பாக்கு என்ன வயசு இருக்கும்?
ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு.
என்னை முப்பது வயசுக்குள்ள கூட்டி போனேன். அடுத்து ஒரு பொண்ணு முப்பது வயசுக்குள்ள ஒவ்வொருத்தெல்லாம் அப்படியே மயக்கு கூட்டி போயிடுறது. நல்லா கொஞ்சம் கொமரியா வெட்டா கொல்லியா வேணும்னு கூட்டி போறாங்களா?
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பாத்திருக்காங்க.
கட்டினதெல்லாம் என்னாச்சு?
உலகத்துல இருக்கிறவங்களாமா தாலி கட்ட முடியும்?
பொண்டாட்டி சேர்த்து வைக்கிறா சேர்த்து வைக்கிறான்னு எத்தனை பொண்டாட்டி கட்டுவேன்? நீ ஒவ்வொரு பொண்ணுங்களை தாலி கட்டிட்டு பண்ணி மாதிரி கூறு அடிச்சு அவளுகளை எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் ஒவ்வொருத்திலா ஒரு தாலி அறுத்துட்டு வருவேன்னு சொல்ல
நான் அறுத்து அறுத்து எடுத்துன்னு வந்தேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்ல.
ஒரு பொண்ணுனாலும் கட்டியிருக்கியா, உருப்படியா இருந்திருக்கிறியா நீ? கேடி கேடி எல்லாம் முடிச்சுப்புட்டு எனக்குன்னு என்ன பண்ணேன்னு கேட்டா நான் உனக்குன்னு கொடுக்கணுமா? அவளை எது கூட புறமுக்கு பிறந்தவன என்ன நான் வேணும்னா நீ தான் பொண்டாட்டி வேணும்னு சொல்லிட்டு எது கூட
முடியல.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
அதெல்லாம் பண்ணிட்டு என் கஷ்டத்தை சொல்லறதுக்கு வந்திருக்கேன். பயங்கரமான ஆளு.
அட வெக்கம் கட்டுவீங்களா?